Guys, நம்ம தமிழ்நாட்டில் சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்கும் இல்லையா, அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நியூ பெர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் கொடுத்துருக்காங்க. சேலரி எல்லாமே ஹை லெவலில் இருக்கும் கைஸ். பிகினிங்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி தௌசண்ட்க்கு மேலேயே வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறையவே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்டு ஃபிப்ரவரி வரைக்கும் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கைஸ். ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதிலுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், இதுதான் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். இதோட லிங்க் டீட்டெயிலுமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அப்ளை லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஆஃபீஸஸ் லெவலில் இருக்கக்கூடிய போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அதாச்சும் foreign exchange officers, marketing officers அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டைப்பில் ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா three hundred and fifty vacancy கிட்டக்க கம்யூனிட்டி வாரியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு தமிழ்நாடுன்னு மட்டும் கிடையாது, நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான், தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபீஸர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டைம் கிராஜுவேஷன், அதாச்சும் ஏதாச்சும் ஒரு டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது கண்டிப்பாக வந்து உங்கள்கிட்ட வந்து இருக்கணும். தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேண்டேட்ரியாக வந்து ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ஆப்ரேஷனுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சுருக்கணுன்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு காலமில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம், கண்டிப்பாக இருக்கணும். ஸோ then அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க, அதுவுமே வந்து இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் minimum twenty five years, maximum thirty five years வரைக்கும் இருக்கிறவங்க எலிஜிபிள். அதுக்கப்புறம் மார்க்கெட்டிங் ஆஃபீஸர்ஸ் கேட்டகரி, இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆர்ட்ஸு, சயின்ஸு, பிபிடெக்ஸ் அந்த மாதிரி. ப்ளஸ் அது கூட வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் ஆஃப் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன், அதாச்சும் எம்பிஏஓ இல்லைனா post graduate diploma in business analytics அந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா கூட ஓகேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. Minimum twenty two years, maximum thirty years வரைக்கும் இருக்கிறவங்க எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து இந்தியாவில் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்க சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயே சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்குன்னா அங்கே கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்க நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. மேலே சொன்ன ஏஜ் இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக வந்து உங்களுக்கு எஸ்சி எஸ்டினா ஃபைவ் இயர் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க ஏஜில், ஏஜ் ரிலாக்ஸேஷன். ஓபிசி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா த்ரீ இயர் கொடுக்குறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பிசி, எம்பிசி, டிஎன்சி, பிசிஎம் எல்லாருமே ஓபிசி கேட்டகரி தான். உங்களுக்குலாம் மூணு வயசு வந்து அங்கே மென்ஷன் பண்ணிக்கக்கூடிய இது இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். எஸ்சி எஸ்டின்னா ஃபைவ் இயர்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் சம் இன்ஃபர்மேஷனுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க, அதை கூட வந்து நீங்கள் இங்கே வந்து செக் பண்ணிக்கிங்க. ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் சீனியர் மேனேஜர் ஸ்கேல் த்ரீ லெவலில் இருக்கக்கூடிய போஸ்டிங்க்கு வந்து எயிட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஒன் லேக் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு வந்து ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட்லேருந்து எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் டெஸ்ட்டு, இன்டர்வியூ இந்த ரெண்டுமே பேஸ் பண்ணி தான் வந்து ஹையர் பண்ண போகிறாங்க. ரிட்டன் டெஸ்ட்டுக்கான பேட்டர்ன் தான் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க.
இந்த ரிட்டன் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா சென்னை, மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், வெள்ளூர் இந்த லொக்கேஷனில் வந்து எழுதிக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இன்டர்வியூ இருக்கும், அதுவுமே வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூ உமனுக்கு one hundred and seventy five ருபீஸும், அவங்கள தவிர்த்து மீதி இருக்கிற எல்லாருமே eight hundred and fifty rupees வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும் கைஸ். ஓகேங்களா? ஸோ இதோட லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இங்கே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதையும் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதையுமே செக் பண்ணிவிட்டு எந்த மிஸ்டேக்குமே இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க தேர்டு பிப்ரவரி வரைக்கும். அண்ட் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you guys.